அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், mutton biriyani தான் பார்க்க போறோம். பிரியாணினாவே எல்லாருக்குமே அதிக விருப்பம் உள்ள உணவுன்னு சொன்னா பிரியாணி தான். அதுவும் mutton biriyani சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி டேஸ்டா ஒரு முறை செஞ்சு பாருங்க. இந்த மெத்தட்ல செஞ்சு பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடி இதே மாதிரி தான் செய்வீங்க. வாங்க வீட்டு முறைப்படி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு குக்கரில் ஃபஸ்ட்டு முக்கால் கிலோ மட்டன் கழுவி எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் இன்னைக்கு வேற எதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். முக்கால் கிலோ அரிசி முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. நீங்கள் வேணா மட்டன் முக்கால் கிலோ வேணாலும் கொஞ்சம் கூட நீங்கள் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இப்போ மட்டன் வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துட்டு. அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த டம்ளரால் ஒரு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ வீதம் எடுத்திருக்கேன். இது ஜீரக சம்பாவோ பாஸ்மதி ரைஸோ கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நிறைய பேருக்குமே தெரியும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய ஃபங்க்ஷனில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. நாங்களும் கொஞ்சம் இது அதிகமாக நான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அதிகமாக எடு வாங்கி வச்சுப்பேன். அதில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த அரிசியை நீங்கள் அரை மணி நேரம் பின்னாடியே ஊற வச்சிடணும். இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, லவங்கம், முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கிடலாம். பிரியாணிக்கு முக்கியமான ஒரு விஷயமே வெங்காயம் வதக்குறதுல தான் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம பொன்னிறமாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வதங்காமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா பிரியாணி கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். நல்லா இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, இந்த மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போ சேர்த்துருக்கேன். முக்கால் கிலோவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். லைட்டாக பச்சை வாடை போகணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி இவ்வளோக்கு நான் இதுதான் சேர்த்துருக்கேன்னு பார்க்காதீங்க. ரொம்ப தக்காளி நம்ம பிரியாணிக்கு சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தயிர் லெமன்லாம் ஊற்றுறோம் இல்லையா, அப்புறம் தக்காளி புளிப்பா சாதம் புளிப்பா போயிடும், அப்புறம் தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். அப்புறம் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளிக்காத தயிர் ஊற்றணும். தயிரை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். அடுத்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நீங்கள் கொஞ்சம் பழமா இல்லை காயாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா குக்கர்லேயே நீங்கள் வேக போட்டுருங்க, சீக்கிரம் குழஞ்சிரும். இப்போ தக்காளிலாம் வதங்கிறதுக்கு உப்பு இப்பயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து மசாலா ஐட்டம். நான் எல்லாமே சக்தி மசாலா தான் சேர்த்துருக்கேன். நான் எப்பொழுதும் சக்தி மசாலா சேர்த்துக்குவேன், இதுதான் வாங்குவேன். ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம மட்டனில் வேக வைக்கும் போது சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் கலர்லாம் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். மட்டனை நான் இப்போ சேர்க்கல, ஏன்னா ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வச்சுக்கோம், அதனால நம்ம இப்போ சேர்க்கலை. இதில் முன்ன நம்ம மட்டன் வேக வச்ச மட்டனை சேர்த்து கலக்கும் போது கொஞ்சம் எலும்பு துண்டெல்லாம் வந்துடும், அதனால நான் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கிறேன். அடுத்து புதினா கொத்தமல்லி. கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாகவும் புதினா கொஞ்சம் கூடயும் சேர்த்துக்கோங்க. பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இது வந்து ஜாதிக்காய். நிறைய பேர் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து பிரியாணி மசாலாவுக்கு வறுத்து அரைப்போம் இல்லையா, அந்த ஜாதிக்காய் தான் இது. நான் வந்து எல்லாமே பாக்கெட் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இது மாதிரி ஜாதிக்காவை நான் வந்து இந்த நெய்யில் வறுத்து வச்சு வச்சுப்பேன். அதை லைட்டாக இது மாதிரி செத்தி போட்டுடலாம். நீங்கள் லைட்டாக தூள் நுணுக்கி கூட போட்டுடலாம். போட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியாணி வாசனையாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் அந்த ஜாதிக்காய் போடும்போது பிரியாணி வாசனையாக இருக்கிறது. இப்போ நாம் மட்டன் தனியாக தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மட்டன் வேக வச்ச தண்ணியை ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் வீதம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, ஆறு டம்ளர் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும்.
இதே நீங்கள் ஊற வைக்காத அரிசி, நான் லேட்டாக தான் ஊற வச்சேன், ஊற வைக்கவே இல்லை, பிரியாணி செய்யும் போது தான் நான் அரிசியில் பிரியாணிக்கு போடும் போது தான் நான் சேர்க்குறேன் அப்படின்னா ஊற வைக்காத அரிசியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுக்கே நான் சேர்க்குற இந்த ரெண்டு டம்ளர் தண்ணிக்கே அரிசி கண் கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். நீங்கள் ஊற வைக்காத அரிசிக்கு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. அடுத்து ஒரு அரை மூடி லெமன் லெமன் சேர்த்துட்டு நெய், இப்போ தான் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும் தண்ணி. கொதிக்கும் போது நம்ம இப்போ மட்டனையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இல்லை ஒரு மிஸ்ஸிங் ஆயிடுச்சு, மட்டன் சேர்த்தது ஸ்கிப்பா ஸ்கிப் ஆயிடுச்சு, ஷூட் பண்ணலை. மட்டனை சேர்த்து நல்லா அந்த தண்ணியில் மட்டன் கொதிக்கணும். அதோடைய சாரெலாம் அந்த மட்டனில் ஏறணும். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப கலரக்கூடாது, அரிசிலாம் உடையும். ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டிட்டு அரிசியும் தண்ணியும் ஒரே அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு எல்லாம் ஒரே சமமாகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏழு நிமிஷம் வச்சா போதும். இப்போ நம்ம அடுப்பை மாற்றிடலாம். பெரிய அடுப்பில் இருந்துச்சு இல்லையா, இப்போ சின்ன பர்னர் உள்ள அடுப்பில் ஏழு நிமிஷம் வைக்க போகிறோம். அடுப்பை மாற்றி வச்சாச்சு. ஒரு ஏழு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்ல தீயை ஏற்றிட்டு லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் விசில் இந்த சத்தம்லாம் அடங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போதான் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அளவாக தண்ணியை கரெக்டாக வச்சாதான் உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி வரும். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த முறையில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.